உங்க பழைய தவறுகள் உங்களை உடைச்சி போட்டு நாம எதுக்கும் லாயக்கில்லைன்னு நினைக்க வைக்குதா? அப்போ ஒரு நிமிஷம் ஆறுதலா இதை கேளுங்க.
வருஷக்கணக்கா ஒருத்தர் ரெண்டு பெரிய பானையில ஆத்து தண்ணிய வீட்டுக்கு கொண்டு போறது வழக்கம். ஒரு பானை பளிச்சுன்னு புதுசு, இன்னொன்னு பழையது, அதுல பெரிய ஓட்டையே இருந்துச்சு.
தினமும் புது பானை தண்ணியை நிரப்பிட்டு வந்துடும். ஆனா இந்த ஓட்டை பானையால பாதி தண்ணியை மட்டும்தான் சேமிக்க முடிஞ்சுது. மீதி வழியில கொட்டி போயிடும்.
2 வருஷமா அந்த பானை நம்ம வேஸ்ட், நம்ம உழைப்பெல்லாம் வீணா போகுதேன்னு தனக்குள்ளேயே வருத்தப்பட்டு இருந்துச்சு. ரொம்ப வெக்கமா ஃபீல் பண்ணுச்சு.
ஒரு நாள் அது துணிச்சலா அந்த மனுஷங்கிட்ட போய், "ஐயா, என் ஓட்டையால உங்களை ஏமாத்திட்டேன். என்னால் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. என்னை தூக்கி போட்டுடுங்கன்னு அழுதுச்சு.
அதுக்கு அந்த மனுஷன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, "என்னம்மா நீ உன் பாதையில் இருக்கிற அழகை நீ பார்க்கலையா? உனக்கு ஓட்டை இருக்கிறது எனக்கு தெரியாதா என்ன?
உன் ஓட்ட வழியா வீணாகும் தண்ணீரால் செடிங்க வளரட்டும்னு நான் அந்த பக்கம் மட்டும் பூ விதைகளை தூவி வச்சேன். நீ தான் தினமும் தண்ணி ஊற்றி ஒரு அழகான பூந்தோட்டத்தையே உருவாக்கியிருக்க.
அப்படிதாங்க, நம்ம எல்லாருக்கிட்டேயும் இருக்கிற சின்ன சின்ன குறைகளும் செஞ்ச தப்புங்களும் கூட ஒரு நல்லதுக்கு தான். அதனால உங்களை நீங்களே ஏற்றுக்க தயங்காதீங்க. உங்கள் பயணத்தை, உங்கள் comeback கை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த கதை உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க. நான் வேஸ்ட்டுன்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுடைய அடுத்த நல்ல கதைகளை மிஸ் பண்ணாம பார்க்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றிங்க.